எனது அருமை தமிழ் சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இந்த காணொலியில் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பகிர்ந்துக்க போகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம போன வீடியோவில் வந்து பார்த்துருந்தோம், இந்த பிரம்மத்துக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிரபஞ்சமாக இருக்கட்டும், அண்ட சராசரமாக இருக்கட்டும், சூரியன், சந்திரன், கோள்கள், கிரகங்கள், நட்சத்திரங்கள், கேலக்சிஸ், மல்டிவர்சஸ் எல்லாமே வந்து இந்த பிரம்மத்துக்குள்ளே தாங்க இருக்குது. பிரம்மம் தான் எல்லாத்துக்கும் மூலாதாரம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஆனால் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் ஒரு 3 எண்களை சார்ந்து நடக்கிறது. ஒவ்வொரு அசைவுக்கும், இந்த பிரபஞ்சத்தில் நடக்கிற ஒவ்வொரு அசைவுக்கும் 3 எண்கள் தான் மூலாதாரமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, எல்லாத்துக்கும் 3 எண்கள் தான் காரணம். அந்த எண்கள் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 6 9. இது நிறைய பேருக்கு நான் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 369 அப்படின்ற வழக்கம் வந்து நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் பல நாளாக இருந்துக்கிட்டு வருது. அதை நம்ம மறைமுகமாக நிறைய இடத்துல ஃபாலோ பண்ணுறோம், நமக்கு தெரியாமையே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். தெரிஞ்சு ஒரு சில பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த விஷயம் நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் ரொம்ப நாளாக இருந்தாலும் இதில் முதல் முதல்ல சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா நிக்கோலஸ் டெஸ்லாங்க. ஐ மீன் வெளிப்படையாக சொல்ல வரேன். இதை நம்ம மறைமுகமான இடத்துல பயன்படுத்தினாலும் வெளிப்படையாக தியரியாக இந்த உலகத்துக்கு சொன்னது நிக்கோலஸ் டெஸ்லாங்க. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் வந்து இந்த எண்களை சார்ந்தான் நடக்குதுன்னு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த உலகத்தை ஆளக்கூடிய எண் வந்து எதுன்னு கேட்டிங்கன்னா 9 அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இந்த 0லேருந்து 9 வரைக்கும் இருக்க எல்லா நண்பர்களையும் ஆட்டி படைப்பது இந்த 3 6 9 அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பர் தாங்க. அதுவும் இந்த 9ன்ற நம்பர் தான் யூனிவர்ஸோட மையப்புள்ளி அப்படின்னு நிக்கோலஸ் டெஸ்லா சொல்கிறாருங்க. 0லேருந்து 9 வரைக்கும் இருக்க நம்பராக இருக்கட்டும், 9க்கு முன்னாடி இருக்க 3 6ன்ற எண்களாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த 9 அப்படின்ற நம்பருக்குள்ளே அடங்கிடும் அப்படின்னு நிக்கோலஸ் டெஸ்லா சொல்கிறாரு. அவர் செஞ்ச எல்லா காரியத்தையும் இதன் அடிப்படையில் செஞ்சு தான் வெற்றியை தேடிக்கிட்டதா அவர் சொல்லியிருக்காரு. சரி, ஓகே, நிக்கோலஸ் டெஸ்லா சொன்னது இருக்கட்டும். இதற்கும் நம்ம கலாச்சாரத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட தமிழ் கலாச்சாரத்தில் நம்ம முன்னோர்களாக இருக்கட்டும், நம்ம சித்தர்களாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் இந்த 3 6 9 அப்படின்ற எண்ணோட அடிப்படையில் தாங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு சான்றா ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு நாள் எடுத்துக்கோங்க. ஒரு நாளில் எத்தனை மணி நேரம்? 24 மணி நேரம். அந்த 2 4 அப்படி கூட்டினீங்கன்னா 6 அப்படின்ற எண் உங்களுக்கு கிடைக்கும். அதே அந்த 24 மணி நேரத்தை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 12 12 அப்படின்ட்டு இருக்கும். அதையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா அதோட கூட்டுத்தொகை 3 வரும். இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. நாளிகை, ஜாமம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேர்ட்ஸை யூஸ் பண்ணி நேரத்தையும் காலத்தையும் பிரிச்சிருக்காங்க. மேலே இருக்க இமேஜ் பார்த்தா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், எப்படி எப்படி அவங்க இதை பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். ஒரு நாள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 60 நாளிகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நாளிகை அப்படின்றது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 24 நிமிடம் ஒரு நாளிகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ பகல் 30 நாளிகை, இரவு 30 நாளிகை. ஒரு மணி நேரம் அப்படின்றது நமக்கு தெரியும் 60 நிமிடம். ஒரு நிமிடம் அப்படின்றது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 60 நொடி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே ஒரு ஜாமம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 6 நாளிகை சொல்லுவாங்க. நான் சொல்லியிருந்தேன் ஒரு நாளிகை அப்படின்னு சொல்கிறது 24 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஜாமம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 3 மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு நாளிகைக்குள்ளே 24 நிமிடம் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மேலே இருக்க இமேஜில் பார்த்தீங்கன்னா அதோட கூட்டுத்தொகை எல்லாமே வந்து 3 6 அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குங்க. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 3 6 9ன்ற நேர்பாட்டில் தான் வந்து நம்ம சித்தர்கள் வந்து காலத்தையும் நேரத்தையும் குறிச்சிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சிருக்கும். இது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா பஞ்சபூத ரகசியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அதை நம்ம சித்தர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க நமக்கு. அதை வந்து அவங்க நாளிகையில் கொடுத்துருப்பாங்க. நாளிகையில் கொடுத்துருக்கிறதால உங்களுக்கு புரியாது. ஏன்னா அவங்க வந்து அந்த 1.5, 1, கால், அரை, 2, 2.25 அப்படின்னு சொல்லிட்டு நாளிகையில் பிரிச்சிருப்பாங்க. அதை நாங்கள் மேலே இருக்க இமேஜில் வந்து நிமிடங்களாக கொடுத்துருப்போம். ஏன்னா அப்போ உங்களுக்கு புரியுன்றதால அப்படி கொடுத்துருப்போம். இப்போ நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறையில் வரக்கூடிய இரவு பகலோட நேரத்தையும் தேய்பிறையில் வரக்கூடிய இரவு பகல் அதோடைய நேரத்தையும் நாங்கள் மேலே கொடுத்துருக்கோம். ஒரு ஜாமத்தை வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் 5 வகையாக வந்து பிரித்தாங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா ஊன், நடை, அரசு, துயில், சாவு அப்படின்னு சொல்லிட்டு 5 பேர்கள் கொடுத்தாங்க அதுக்கு. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல். என்னடா எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. என்னென்னா இந்த 5மே வந்து சிவபெருமானோட தொழில்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புராணங்கள்ல இருக்குது. சரி, ஓகே. இப்போ நீங்கள் மேலே அந்த இமேஜை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் பாருங்களேன், 36, 30, 48, 18, 12. இது எல்லாத்தையும் நீங்கள் கூட்டுனீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா 144 நிமிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதை வந்து சித்தர்கள் நாளிகையில் சொல்லியிருப்பாங்க. நான் வந்து இங்கே உங்களுக்கு நிமிடங்களாக சொல்கிறேன், ஏன்னா உங்களுக்கு புரியணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக. சரி, இப்போ அதை 1 4 4 இதை கூட்டினீங்க அப்படின்னா அதோட கூட்டுத்தொகை 9 வரும். போன இமேஜில் வந்து வளர்பிறை தேய்பிறைக்கான கால அளவு நம்ம பார்த்துருந்தோம் இல்லைங்களா, அதோட எண்கள் கீழே கொடுத்துருப்போம். அதில் இருக்க எல்லாத்தையும் நீங்கள் கூட்டினீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த இமேஜில் இருக்க பேசிஸில் எல்லாமே வருங்க. இதை வந்து சூட்சம நிமிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, ஊன், நடை, அரசு, துயில், சாவு அப்படின்னு சொல்லிட்டு இதோட பேசிஸில் வந்து இதை நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பர்ஸ் எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா 3 6 9ன்ற நேர்பாட்டில் தாங்க வரும். முக்கியமாக 9ன்ற நம்பரில் தான் வரும். ஸோ இவ்வளோ தாங்க விஷயம், வேறு எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய எண் வந்து 9 அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய எண் 9.
எல்லா ஜாமத்துலேயும் 9 அப்படின்ற எண் கண்டிப்பாக வரும். ஸோ ஒரு நாளைக்கு வந்து 10 ஜாமம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேலே இருக்க இமேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோதாங்க விஷயம். நம்ம யூனிவர்ஸில் நடக்கிற எல்லா விஷயமும் இதை பேஸ் பண்ணி தான் நடக்குது அப்படின்றதுக்கு இதை விட பெரிய சான்று இருக்க முடியாது. அதுவும் இல்லாமல் நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் இது பல நாளாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு சான்று தான் இந்த பஞ்சபூத ரகசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அட்டவணை. இன்னும் ஒரு சில சான்று உங்களுக்கு நான் சொல்கிறேன். இருக்கக்கூடிய மொத்த ராசிகள் வந்து 12, நவகிரகங்கள் 9, நம்மளுடைய நாயன்மார்கள் 63. அதுவும் இல்லாமல் நம்ம ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா 48 நாள் பூஜை பண்ணுவாங்க, அது ஒன்று. இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க லிங்க்கில். நீங்கள் நிறைய விஷயம் டீகோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இந்த 3, 6, 9ன்ற அடிப்படையில் தான் நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் நம்ம நிறைய விஷயம் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு 369 தியரியை உங்கள் லைஃப்பில் யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா இம்பாசிபிளாக இருக்க விஷயங்கள் கூட இந்த தியரி யூஸ் பண்ணி பண்ணும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது தான் நம்மளோட நம்பிக்கை. ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா பிரபஞ்சத்தையே ஆட்டி வைக்கிற இந்த 3 எண்கள் நம்ம வாழ்க்கைக்கு உதவாத என்ன சொல்லுங்கள்.